சொர்க்கம்ங்கிறது டிக்கெட் போட்டுட்டு கவுண்டர் போட்டுட்டு இட்லி இடியாப்பம் அவிச்சு கொடுத்துட்டு மம்மம்னு சாப்பிட்ற இடம் இல்லை. நல்லா கேளுங்க, நிறைய பேர் அங்க பஞ்சு மெத்தை இருக்கும், நல்லா ஜம் ஜம்னு குதிக்கலாம், அது இல்ல சொர்க்கம். ஏன் அது சொர்க்கம் இல்ல? உடம்பால் அனுபவிக்கின்ற இன்பங்களை துய்ப்பதற்கு உடம்பு தேவை.
ஆ.
செத்துட்டா உடம்பு இருக்கா?
இல்ல.
இல்லை.
அப்ப உடம்பு இல்லாம ஆத்மா எப்படி சோறு திங்கும்? ஆத்மா எப்படி மெத்தையில படுத்துக்கும்? ஆத்மா எப்படி பழச்சாறு குடிக்கும்? ஆத்மா எப்படி நடனம் ஆடும்? ஒன்னும் செய்யாது. ஆக அகம் அகத்தோடு பரம்பொருள், அவன் அகப்பொருள். இந்த உடம்பை தூக்கி வீசுங்க. உடம்பாலேயே பார்த்து பழகிட்டோம். உடம்புல சாப்பிட்டோம், உடம்பு சுகம், உடம்பு மகிழ்ச்சி, உடம்பு. அப்ப சொர்க்கமும் நமக்கு உடம்பு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை இங்கே அனுபவிச்சு தொலைச்சு போடலாமே, அது எதுக்கு சொர்க்கத்துக்கு போறீங்க? அப்ப சொர்க்கம் என்பது உடல் துணை இல்லாமல் ஆத்மா பேரின்ப நிலையை, இந்த எந்த தேவையும் எனக்கு இல்லை, எனக்கு இதெல்லாம் இது சிற்றின்பம், இதெல்லாம் பேரின்பம் பரம்பொருள் அங்க போய் அமர்ற நிலை இருக்க, அந்த வீடு எனக்கு கிடைக்குமான்னு கெஞ்சுறது தாங்க இந்த இலக்கு. பக்தியின் இலக்கு அதுதான். அது எல்லோருக்கும் கிடைக்காது. எப்ப கிடைக்கணும்னு அவன் முடிவு பண்ணுவான். நாம இருந்துகிட்டு செக்ரட்டரி வேலை பார்க்க முடியாது கடவுளுக்கு, இவனுக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்னு. யாருக்கு என்ன கிடைக்கணும்னு அவன் அருளாளி அவன் தாள் பணிந்து.
அப்ப பாவம் மன்னி.